பணிகின்றேன் மகாராஜா.
நலமுண்டாகட்டும் வாசுதேவரே. அஸ்தினாபுரத்தின் இந்த ராஜசபை யாதவகுல திலகம் ஸ்ரீமான் வாசுதேவரை வரவேற்கிறது. குரு வம்சம் எனும் இந்த மாபெரும் வம்சம் இன்று பெரும் சங்கடத்தில் ஆழ்ந்துள்ளது. பாம்பின் வாய் சிக்கிய தவளை போல மீளா துயரத்தில் வாடி வருகிறது. நடக்க உள்ள போராட்டத்தை நிறுத்தும் மார்க்கத்தை தாம் ஒருவர் மட்டுமே அறிவீர்கள்.
மகாராஜா, பாண்டவர்கள் ராஜ்யத்தை அவர்களுக்கு ஒப்படைத்து விடுங்கள். தம்முடைய புதல்வர்களை தண்டனையை ஏற்கச் சொல்லி அறிவுறுத்துங்கள். பிராணன் பறிக்கப்படாது என்று வாக்களிக்கிறேன். ஆனால் தமது புதல்வர்கள் தமது நிலைவிட்டு இறங்க வேண்டும். இந்நிபந்தனைகளை ஏற்றால் நிகழவுள்ள யுத்தம் தவிர்க்கப்படும்.
வாசுதேவரே, இந்திரபிரஸ்தத்தின் மீது அதிகாரம் கொண்டவன் மகாராஜா அல்ல. எந்த ஒரு நிலையிலும் நான் இந்திரபிரஸ்தத்தை ஒப்படைக்க மாட்டேன். அதோடு இந்திரபிரஸ்தத்தின் அதிகாரத்தை பெறாத பாண்டவர்கள் போர் தொடுக்கும் அருகதையற்றவர்களாகிறார்கள். வாசுதேவரே,
அநியாயத்தை எதிர்க்கும் துணிவு அனைவருக்கும் உள்ளதென்று அறிந்து கொள் Duryodhana. பாண்டவர்கள் நல் எண்ணம் கொண்டு இத்தனை காலமாக யுத்தம் தொடுக்காமல் இருக்கிறார்கள். உண்மையைச் சொன்னால் முடிவொன்று ஏற்படுமானால் அது ஒரு துவக்கத்திற்கு நிச்சயம் வழிவகுக்கும். ஆனால் வேம்பின் விருட்சம் தனில் மாங்கனியானது என்றும் விளையாது. இந்த போராட்டம் எங்கு துவங்கியது என்பதை சிந்தியுங்கள். அரசர் பாண்டுவின் ஈமக்கிரியை வனத்தில் முடிந்த பிறகு அஸ்தினாபுரத்திற்கு பாண்டவர்கள் வந்தபோதே துவங்கியது. அவர்கள் வருகை தந்த தினமன்றே ராஜகுமாரர் யுதிஷ்டிரரை யுவராஜன் என்று தாம் அறிவித்திருந்தால் இன்னலானது உருவாகியிருக்காது. ஆனால் தாம் இந்த சிம்மாசனத்தின் மீது கொண்ட மோகம் தம்மை அனுமதிக்கவில்லை.
தாங்கள் அமைதி தூதுவனாக வருகை தந்தீர்களா, இல்லை யுத்த அறைகூவல் விடுக்க வந்தீர்களா?
காந்தாரத்தின் அரசரே, சத்தியத்தை அவமானம் என்று கருதுபவன் அசத்தியத்தால் லாபம் பெறுபவனாகிறான்.
சத்தியம் என்னவென்பதை நானும் எடுத்துரைக்கிறேன். அரசனின் புதல்வன் அரசனாக வேண்டும் என்பது விதி.
ஆனால் தாம் பட்டம் சூட்டப்படாத அரசர் அல்லவா? ராஜ்யாபிஷேகமானது இன்று வரை தமக்கு நடக்கவில்லை என்பதை அகிலம் அறியும். ஆகையால் தம்முடைய புதல்வர்கள் அரியணையை அலங்கரிக்கும் தகுதி பெற்றவர்களா அரசே?
வாசுதேவரே, சூது விளையாட்டின் இறுதியில் ஆண்டவர் ஐவரும் ஒன்றை ஸ்வீகரித்தார்கள். ஓராண்டு காலத்திற்கான அஞ்ஞாத வாசத்தை அவர்கள் ஏற்றார்கள். ஆனால் எனது மருமகன் Duryodhanan அந்த ஓராண்டு முடிவதற்கு முன்பாக அர்ஜுனனை கண்டுபிடித்தான். நாங்கள் பாண்டவர்களுக்கு வனவாசத்திலிருந்து முக்தியளிக்க சித்தமாக உள்ளோம். ஆனால் அவர்கள் போர் குணத்தை துறக்க வேண்டும்.
துறவியாய் வாழ்பவன் தவறொன்று இழைப்பதால் அவனாற்றிய தவறான காரியம் தவறில்லை என்றாகாது.
சூது விளையாட்டே அதர்மச் செயலாகும். ஆகையினால் அதன் பலன்கள் மகத்துவமற்றது.
வாசுதேவரே, சூது விளையாட்டில் யுதிஷ்டிரன் தான் கொண்டிருந்த ஆஸ்திகளை இழந்து, தன்னையும் இழந்து, சகோதரரையும் இழந்து, தன் மனைவியையும் இழந்ததை பொய்யென்று உரைக்கிறீர்களா? அந்தவை எவ்வாறு அதர்மச் செயலாகும் வாசுதேவரே?
நிறைந்த சபைதனில் தவறேதும் கிடைக்காத அப்பாவி பெண்ணின் வஸ்திரத்தை பறித்து பாவம் புரிந்தாய். அதர்மத்தை அரவணைத்து அழிவை நாடினாய். நஞ்சு கலந்த உணவை உண்டதால் தேகத்தின் எப்பாகம் பாதிக்கப்பட்டது என்பது முக்கியமல்ல. உணவில் நஞ்சை கலந்ததே குற்றமாக கருதப்படும்.
இந்திரபிரஸ்தத்தின் மாய சபையில் அன்று என்னிடமிருந்தும் அஸ்திரம் பறிக்கப்பட்டது. அந்நிகழ்வு தமக்கு மறந்துவிட்டதா?
மாய சபையில் அஸ்திரம் பறிக்கப்பட்ட போதே ஏன் தாம் யுத்த முழக்கத்தை அறிவிக்கவில்லை யுவராஜனே? சூது விளையாட்டில் அப்பாவியான ஒரு பெண்ணின் வஸ்திரத்தை பறிக்க சதி திட்டம் ஏன் தீட்டப்பட்டது? காரணம், ஒரு யுத்தத்தை எதிர்கொள்ளும் திறனற்றவராய் தாம் விளங்கினீர்கள்.
அன்று சூதாட்ட மண்டபத்தில் கங்கை மைந்தர் பீஷ்மரும் மகாகுரு துரோணரும் இருந்தார்கள் என்றால் அவர்கள் இருவரும் தவறிழைத்தவர்களா?
அவர்களும் தவறிழைத்தவர்களே. பவனமே இடிந்து விழுகையில் துவார பாலகர்கள் வாயிலை மட்டும் காவல் காப்பதில் அர்த்தமில்லை காந்தார அரசே. வம்சத்தை வேரறுக்கும் பணியானது ஆற்றப்படும் போது, மனித குலத்தை சாய்க்கும் திட்டம் தீட்டப்படும் போது, தன்னை சுற்றியுள்ள தர்மத்தை மட்டுமே காக்க முற்படும் செயலானது அனர்த்தம் என்றுதான் அறியப்படும். பணி செய்தவர்கள் போற்றப்பட வேண்டியவர்களாயினும் அகிலம் அவர்களை தூற்றத்தான் செய்யும்.
தாம் தாங்கி வந்த தூதுச் செய்தியை நான் ஏற்கப் போவதில்லை.
யுவராஜனின் வார்த்தையை ஏற்று நான் இவ்விடம் விட்டுச் சென்றால் சந்திப்பு போர்க்களத்தில் தான் நிகழும் மகாராஜா.
Duryodhana, சற்று பொறு. வாசுதேவரே, அமைதி தூதுவனாக வந்த தாம் தண்டனை பற்றி எடுத்துரைத்து அமைதி பற்றியே எடுத்துரைக்கவில்லை. வீரனாய் விளங்குபவன் தண்டனையை ஏற்க மாட்டான் வாசுதேவரே.
ஒரு வீரனாக விளங்குபவன் நிறைந்த சபையில் தன் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் வஸ்திரத்தை பறிப்பதை ஏற்கலாமா மகாராஜா? மிக பெரும் தவறொன்றை இழைத்த பிறகு தண்டனையைக் கண்டு அஞ்சுவதில் என்ன தாத்பரியம் உள்ளது? இருப்பினும் ஒன்றுரைக்கிறேன், ஓர் வாக்கினை நல்குகிறேன். துருபத கன்னிகையின் பாதங்களை பணிந்து கௌரவர்கள் மன்னிப்பு வேண்டினார். அதுவே இவர்களுக்கு அளித்த தண்டனையாக ஏற்கப்படும். நீ அப்பணி ஆற்றுவாயா Duryodhana?
மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. குற்றம், மன்னிப்பு, தண்டனை, யுத்தம் அனைத்தும் வீண் விவாதம். இந்த மகா யுத்தத்தை தடுக்க வேண்டும் என்று எண்ணினால் ஏற்புடையதான ஒரு நல்வழியை எடுத்துரையுங்கள்.
அந்த நல்வழியினைத்தாம் தம்முடைய மித்திரனையே எடுத்துரைக்கச் சொல்லலாம் அல்லவா?
என்னுடைய மித்திரனிடம் என்னால் வேண்ட இயலும், ஆணை பிறப்பிக்க இயலாது.
யானையின் தலையில் அமர்ந்திருக்கும் நரியொன்று சிங்கத்திற்கு அறைகூவல் விடுக்குமெனில் அது யானையின் தவறாகின்றது.
தன் பலமே சிறந்ததென்ற தவறான நம்பிக்கையை அது நெருக்கி வழங்கியிருக்கும். உண்மையில் தமக்குள் உறைந்து கொண்டிருக்கும் சக்தியே யுவராஜனை தவறான பாதையில் செல்லத் தூண்டுகிறது. நான் ஒரு அறிவுரை வழங்குகிறேன். Duryodhana ஐ ஆதரிப்பதை விட்டொழியுங்கள். அவ்வாறு செய்தால் தமக்கு புண்ணியம் கிட்டும், நம் மித்திரனுக்கு உயிர் பிச்சை கிட்டும். தமது தர்ம சிந்தனையை நான் நம்புகிறேன்.
எனது விசுவாசமே எனது தர்மமாகும் வாசுதேவரே. மித்திரனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு பதிலாக எனது உயிரை தியாகம் செய்வது மேல்.
தம்மை போற்றுகிறேன் அங்க தேசத்து அரசே.